அவனை பம்பையில் அடைச்சிடு, அவனை வீலெல்லாம் கத்த வேண்டாம். நேரம் இருக்குதா? நேரம் இருக்குதா?
ஓம் கரப்பான் கரமலையன் கனகமலை வேடன்.
ஆமாம், அப்படி இருந்தால் தான் கரெக்டாக ஏறுற மாதிரி. சவுக்கு வேணும். ஏய் லேட்டாக அதை எடுத்து கொடுப்பா.
ஐயா 18ஆம் அடி கருப்பண்ண சாமியே, உனக்கு மீச துடிக்கிறடா, உனக்கு மீச துடிக்கிறடா, உன் கோபமாகிறடா, உன் கோபமாகிறடா, கண்ணே சவக்குதடா, கண்ணே சவக்குதடா, கோபமாகிறடா, கோபமாகிறடா. யானை கட்டி இருந்தாலும்
சவுக்கு சவுக்கு இந்த சவுக்காடு சவுக்காடு.
அசையாத பொங்கரப்பா,
அவனை சாமி அழைக்க சொல்லு.
யானை கட்டி இருந்தாலும் அசையாத பொங்கரப்பா, யானை கட்டி இழுத்தாலும் அசையாத பொங்கலப்பா. குதிரை கட்டி இழுத்தாலும் முழங்காத பொங்கலப்பா. குதிரை கட்டி இழுத்தாலும் முழங்காத பொங்கலப்பா. சங்கிலி கட்டி இழுத்தாலும் சாயாத பொங்கலப்பா. 18ampadi கருப்பசாமியே, 18ampadi கருப்பசாமியே, கொல்லிமலை காட்ட விட்டு, கொல்லிமலை காட்ட விட்டு, நீச்சலமாக இழந்து, நீச்சலமாக இழந்து, வெள்ள குதிரையிலே, வெள்ள குதிரையிலே விளையாடி வருவாயினே, விளையாடி வருவாயினே. புரண்ட விழியழகா, புரண்ட விழியழகா, முத்துராஜ பொட்டழகா, முத்துராஜ பொட்டழகா, நீ உருட்டி முடி முழிச்சா, உருட்டி முடி முழிச்சா, உருட்டி முடி முழிச்சா, வட்டலிலே சாராயம், வட்டலிலே சாராயம், வகை வகையா கோழி கொட்டு, வகை வகையா கோழி கொட்டு, கொப்பையிலே சாராயம், கொப்பையிலே சாராயம், அழகடந்த கோழி கொட்டு, அழகடந்த கோழி கொட்டு, கஞ்சாவு போதையிலே, கஞ்சாவு போதையிலே, கனபோத வீரனவனே, கனபோத வீரனவனே, சுருட்டு போதையிலே, சுருட்டு போதையிலே.
Maligaiparai Karuppasamy 21 வந்தி 61 சேனைப்பா. கீழோகத்திலிருந்து மேலோகத்தில் போய் பார்த்ததுல இந்த ஆண்டு என்னோட சப்த 7 கன்னிமாரு இந்த ஆண்டு வந்து மும்மாறி மழை பெய்யும்பா. அதே போல ஏரி குளம் குட்டை கம்மாய் நிரம்பி வழியும்பா. அதே போல கருப்பசாமி சரிப்பா. அதே போல கருப்பசாமி இந்த ஆண்டு வந்து விவசாயம் அப்படின்னு போய் பார்த்தா மஞ்சள், வாழை, பருத்தி. அதே போல கருப்பசாமி இந்த ஆண்டு நல்ல விளைச்சல கருப்பசாமி கொடுத்துருவோம்ப்பா. அதே போல கருப்பசாமி இந்த ஆண்டு வந்து 7 புயல் இருக்குப்பா. 7 புயல், அதையும் கருப்பசாமி ஓரளவுக்கு காப்பாற்றி கொடுத்துறோம்ப்பா. அதே போல கருப்பசாமி இந்த ஆண்டு வந்து ரயில் விபத்து, விமான விபத்து அதுவும் அதிகரிக்கும்ப்பா. அதே போல கருப்பசாமி அதிக உயிர் சேதம் இல்லாமல் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல கருப்பசாமி இந்த ஆண்டு வந்து சரிப்பா ரியல் எஸ்டேட் தொழில் அப்படின்னு போய் பார்த்தா அதிக லாபத்தையும் கருப்பசாமி உனக்கு கொடுத்துறேன்ப்பா.
இந்த ஆண்டு வந்து கருப்பசாமி சரிப்பா, இந்த ஆண்டு புகழ்பெற்ற ஒரு அணை விரிசல் விடும்பா, அதையும் ஓரளவுக்கு கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன்ப்பா. இந்த ஆண்டு எல்லா மக்களையும் கருப்பசாமி நல்ல முறையாக வச்சிருந்து எல்லாரும் நல்ல செல்வாக்கா கருப்பசாமி நான் வச்சு கொடுத்துறேன்ப்பா.
சரி, எனக்கு இந்த இடம் இடம் வேணும், இல்லையா வேற இடம் வேணும், எப்படி சொல்லிவிட்டா சொல்லணும்.
கருப்பசாமி
இந்த இடம் கொடுக்குறியா வேற இடம் கொடுக்குறியா? எனக்கு இடம் எப்படி எந்த இடத்துல கொடுக்குறேன் சொல்லு. இவ்வளவு காலம் ஆண்டு வந்தாச்சு சொல்லு. இந்த இடத்துல கொடுப்பேன்னு சொல்லு, வெளியே கொடுப்பேன்னு சொல்லு, இல்லை உள்ள கொடுப்பேன்னு சொல்லு, கடக்க கொடுப்பேன்னு சொல்லு, இல்லாட்டி விட்ற இழுப்படத்துல கொடுப்பேன்
கருப்பசாமி அதுக்கும் ஒரு அளவு தேடி தொலாவி பிடிச்சி வச்சுட்டேன்ப்பா. அதையும் கருப்பசாமி நீ நினைச்சது போலே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
கொடுப்பே இல்லை.
அதே போல உனக்கு அமைச்சு கூட தேடி தொலாவி பிடிச்சி வச்சிட்டேன்.
விவரமா கேட்டு புரிஞ்சுக்கோ. இந்த அப்படி
கருப்பசாமி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? கருப்பசாமி தேனி மாவட்டம் போயிடுச்சுப்பா, தேனி மாவட்டம்.
வர்றவங்களுக்கு வழியை விட்டு நில்லுங்க.
கருப்பசாமி
இந்த வெளிய விடுங்க.
நேரா போடுற மட்டமா? கருப்பசாமி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல சரிப்பா. உன்னோட கட்டுமனையை போய் பார்த்தோம்ப்பா. கட்டுமனையை போய் பார்த்ததுல கருப்பசாமி சரி, நமக்கு வந்து ஒரு நாளைக்கு நல்லா இருக்குது, மறுபடியும் ஒரு வாரத்துக்கு சரியில்லை. அதனால கருப்பசாமி எனக்கு வந்து நல்லபடியாக அமைச்சு தரணும். எண்ணி 18 நாள் இன்ன இருந்து கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஆளும் அமைச்சு கொடுத்துறேன், உனக்கு நிற்கிற பணத்தையும் உனக்கு அவனுக்கு உருவாக்கி கொடுத்தேன்டா கருப்பன்.
பாரம் தொடப்படாது, யாரும் பாரம் தொடப்படாது, பாரம் தொடப்படாது.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
நான் தான் சொல்லிட்டேன், எண்ணி 18 நாள் கருப்பை மாற்றி கொடுத்துறேங்கிறேன்ல.
உடம்புல கோளாறு இருக்கா சாமி? எனக்கு அடிக்கடி கால் வலி ரொம்ப.
நான் உன்னோட குடும்பத்துக்கும் உன்னோட சகோதரிக்கும் நான் பணம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன்.
ஆமாம் சாமி,
நீ வந்து என்னை கேட்காம ஒரு பர்மிஷனோட கொடுக்கலாம் அப்படின்னு நீயா ஒரு முடிவு பண்ணி கொடுத்தே இல்லையா?
ஆமாம் சாமி.
அதனால தான் உடம்புக்கு உனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
சரி சார்,
அதனால குடும்பத்துக்கு கொடுத்து கொடுத்து எப்படி நடுத்தெருவில் வந்து நிற்கிற அப்படியே இல்லையா? அதனால தான் நான் இப்போ சொன்னேன்.
சரி சாமி.
இப்போ என் பேச்சை மாற்றி நடந்தே இல்லையா?
அது மன்னிப்பு கேட்ட சாமி,
நீ கொடுத்தையா கொடுக்கலையா?
கொடுத்த சாமி.
அதனால தான் இப்போ அதுக்கு கொடுத்த தண்டனை. அதனால இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி சாமி, இன்னும் கொடுக்க மாட்டேன் சார்.
ஆனால் உன் குடும்பத்துக்கு நீ என்ன பண்ணுவ? நீ உன்னோட பசங்க பிள்ளைக்கு மட்டும் நீ பார்.
சரி சார்,
அடுத்த 2.25 வருஷத்துக்குள்ள உன்னோட விட்டது பூரா உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன்.
சரி சாமி, சரி சாமி.
கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல ஜந்த உருப்பா. சரி கருப்பசாமி மறுபடி பரமத்தி வேலூர் போயிடுச்சுப்பா, பரமத்தி.
பரமத்தி வேலூர். வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
கருப்பசாமி எனக்கு அந்த தோட்டம் வாங்கணும்ப்பா, அது பக்கத்து இடத்தையும் எனக்கு வாங்கி தரணும். கேட்டே இல்லையா இடமான உனக்கு வாங்கி கொடுத்தனா இல்லையா? விழுக்காலில் அதே போல் கருப்பசாமி எனக்கு கடனை கட்டணும், என் பிள்ளைகளை ரெண்டு பேத்தையும் கரை சேர்த்தணும், கேட்டியா இல்லையா? அதனால ரெண்டு பிள்ளைகளையும் படித்த படிப்புக்கு உண்டான படிப்புக்கு சேர்த்தி வச்சு அதே போல் கருப்பசாமி உனக்கு வேலையும் வாங்கி கொடுத்து கடனையும் உனக்கு நான் கட்டி கொடுத்துறம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததுல ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி கருமத்தம்பட்டி வச்சுப்பா, கருமத்தம்பட்டி.
கருவத்தம்பட்டி கருவத்தம்பட்டி
சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுத்தி பார்த்துட்டு வந்தேனா, சுத்தி பார்த்ததுல கருப்பசாமி என்னுடைய மகனுக்கு மருத்துவ செலவில் என்ன சொன்ன, கேன்சர் நோயின்னு சொல்லிட்டான் ஒரு டாக்டர். நான் போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும், கேட்டியா இல்லையா? எம்ஆர்ஐ ஸ்கேன் போய் எடுத்தீங்கன்னா உனக்கு கேன்சர் இருக்காது அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னேன் இல்லையா? விழுகாலில். இப்போ ரிப்போர்ட்டில் எப்படி வந்திருக்குது?
நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. அதே போல் கருப்பசாமி அவனுக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேற்றி கொடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். சொன்னா இல்லையா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்தேன்டாமானே. அதனால அடுத்த ஆடி அமாவாசை வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி எங்கே சுற்றினாலும் எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு. அதே மாதிரி உனக்கு கடனையும் கட்டி உனக்கு கஷ்டத்தை நீக்கி எனக்கு வியாபாரம் பண்ண போகிற மாதிரி போகிறான், அட்வான்ஸும் போய் உழுக போகுது. ஆனால் அட்வான்ஸ் போகும்போது கை மாறி போயிடுது, போதும் இல்லையா? அதனால நான் கருப்பசாமி இன்னிலிருந்து உனக்கு அதையும் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன்டாமானே. நான் கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல ஜெண்ட உறுப்பா. கருப்பசாமி மறுபடி ஸ்ரீரங்கம்பாளையம் வச்சுப்பா, ஸ்ரீரங்கம்பாளையம்.
ஸ்ரீரங்கம்பாளையம். ஒரு தலைமுறை
நான் போய் ஒரு பிரச்சனையில லாக் ஆயிட்டேன், நீ இல்லப்பா, நீ வெளியில போய் நில்லு. நான் போய் ஒரு பக்கம் உன்னைய தொழில நல்லபடியா மட்டமா பிடி, தொழிலில் ஓரளவுக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து ஒரு செல்வாக்கா கொடுத்து பொறுப்பையும் கொடுத்து உட்கார வச்சிருந்தேன். அப்போ தேவையில்லாத ஒரு சில தப்பான விஷயத்துக்கு போனதுனால இப்போ போய் சிக்கலில் மாட்டிட்டோம். அதனால இப்போ வாழ்வாசா வாங்குற அளவுக்கு வந்துட்டோம். அப்படியே இல்லைடாமான அப்படின்னா காலில் விழு. அதனால கருப்பசாமி அதுலேருந்து எப்படி எனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்துடணும், அப்படி தானே? அதனால உன்னை வந்து மிரட்டி பிளாக்மெயில் பண்ணுறான், அப்படி இல்லையா? அதனால கருப்பசாமி எந்த கோர்ட்டு விஷயம் வந்தாலும் சரி, நான் கருப்பசாமி காப்பாற்றி அடுத்த 90 நாளுக்குள்ள அந்த பிரச்சனையிலேருந்து உனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்துறேன். நான் கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல ஜந்த உறுப்பா. சரி கருப்பசாமி மறுபடி ஊட்டி வச்சுப்பா, ஊட்டி.
ஊட்டி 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 ஊட்டி
இதுல கட்டட வேலை செய்யறது யாருப்பா? கட்டட வேலை.
ஊட்டி வாங்க.
கட்டட வேலை.
தடப்பட்டு நில்லுங்க, தடப்பட்டு நில்லுங்க.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்தல கருப்பசாமி எனக்கு லோனும் கிடைக்கணும், அதே மாதிரி சொந்த வீடும் போகணும், அப்படித்தான்டா உனக்கிட்ட. அதனால் லோனும் அமைச்சு கொடுத்து உனக்கு சொந்த வீடும் கட்டி கொடுத்துட்டேன். கொடுத்தனா இல்லையா? அப்படின்னு காலில் விழு. இப்போ எப்படி போயிட்டு இருக்குது வேலை? ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. அதே போல் உனக்கு விட்ட முதல் தொலைச்ச முதலுக்கு அடுத்த ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ள இழந்த சொத்து மீண்டும் முன்னொரு வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன். அதனால அந்த ஒரு வேலைக்கு மட்டும் பயப்படாது, கருப்பன் கூடவே வரம்போ.
பாதத்தோடப்படாது.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததுல ஜந்த உறுப்பான். கருப்பசாமி மறுபடி போயம்பாளையம் போயிடுச்சுப்பா. போயம்பாளையம்
கோயம்பாளையம், கோயம்பாளையம், கோயம்பாளையம். யாரு கோயம்பாளையம்?
எனக்கு வாரிசு வேணுமா? வாரிசு யாருப்பா வாரிசு வேணும்?
யாரு வாரிசு வேணும் சொல்லுங்க. யாரு? ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு. பாதம் தரப்படாது,
அதே போல கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுத்தி பார்த்துட்டு வந்தேன். சுத்தி பார்த்ததுல கருப்பசாமி நிரந்தரம் இல்லாத தொழிலா இருக்குது. அதனால எந்த நேரம் வேணாலும் நமக்கு வெளியில போக சொல்றதுக்கு எல்லா வேலையும் நடக்குது, அப்படியே இல்லையா? அதனால கருப்பசாமி இன்னும் ஒரு 3 மாசத்துக்கு தாண்டமான அந்த அளவு கஷ்டமெல்லாம் 3 மாசத்துக்குள்ள அந்த கஷ்டத்தையெல்லாம் உனக்கு நீக்கி கொடுத்து, அதே போல் இப்போ நம்ம பேசி வச்சிருந்தோம், உடனே கை நழுவி போயிடுச்சு, அப்படித்தானே? அடுத்த 11 நாள்ல இருந்து நீ போய் பேசுறதுல உனக்கு எல்லாத்தையும் உனக்கு லாபத்தையும் கொடுத்து நான் கருப்பசாமி இன்னும் ஒரு 13 மாசத்துக்குள்ள உன்னோட சொத்து அந்த சொத்தாகாத அதை வித்துரு, சரியா? எந்த சொத்து அதை வித்துரு.
பாதம் தரப்படாது.
நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாரிசும் உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு சொந்தமாக உனக்கு நீ போகிற இடத்துல வியாபாரத்துக்கு கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததுல ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி வெள்ளகோவில் பெருச்சுப்பா. வெள்ளகோவில்
வெள்ள கோயில், வெள்ள கோயில்.
கருப்பசாமி எல்லாம் காலில் விழுப்பா. என் பிள்ளைகளுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும்னு நான் வந்து கேட்டேன், அப்படியே இல்லையா? அப்படின்னா காலில் விழு. அதே போல் கருப்பசாமி என் பிள்ளைகளுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை 2 பிள்ளைக்கு அப்படின்னு, அப்படியே இல்லையா? அதனால் நான் 2 பிள்ளைகளுக்கு என்ன சொன்னேன், என்னோட ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ள 2 பேர்த்துக்கு உனக்கு நல்ல செய்தி. ஒரு பொண்ணுக்கு நல்லபடியாக நீ நினச்சது போல டாக்டர் மாப்பிள்ள, அதே போல் இன்னொரு பெண்ணுக்கு வந்து வாரிசு உருவாகணும். 2 நடத்தி கொடுத்தனா இல்லையா? அப்படின்னா காலில் விழு.
இப்போ இந்த ஆடி அமாவாசை வரும்போது கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. இப்போ எத்தனை மாதம்? 7 மாதம். அதே போல் நான் கருப்பசாமி அதுக்கு எத்தனையோ தடங்கள் எல்லாம் வந்துச்சா இல்லையா? அந்த தடங்களையும் மீறி மருத்துவ செலவு இல்லாமல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்தேன். வாரிசு பிறந்ததுக்கப்புறம் வர்ற மக்களுக்கு எனக்கு ரெட்டை கடா வெட்டி எனக்கு பொங்கல் வச்சு வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டணும். நான் கருப்பன் கூடவே இருந்து தோட்டத்தில் ஒரு சில பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்கு, அதனால இன்னும் ஒரு 15 நாள் பொறுத்துக்க, அதுக்குள்ள அதுக்குண்டான வழியும் உனக்கு அமைச்சு தந்துடுறேன். நான் கருப்பசாமி நல்லபடியாக வசூல் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி பார்ட்னர் தொழில் அப்படிங்கிறது வந்து ஆடு மாடாக இருந்தாலும் சரி எதுக்காக இருந்தாலும் பொறுப்பு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். அதனால் பார்ட்னர் அப்படிங்கிறது ஆகாது. அதனால ஒரு ஆளை வச்சு பொறுப்பாக பார்க்கலாம்னு ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்க, அப்படி தானே? அதனால் ஆளுக்கு விட்டாலும் நீ தான் பொறுப்பு பார்த்துக்கணும். நான் கருப்பன் கூடவே இருக்கிறப்போ
சின்ன பொண்ணு.
நான் தான் திருமணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டேன்னு சொன்னேன்ல, சவால் விட்டதில் கருப்பை நான் ஜெயிச்சிட்டேன், அப்படி தானே? அதனால இப்போ வாரிசு பிறந்ததில் அதே போல் நீ நினச்சது போலயே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு வீட்டையும் கட்டி 2 பிள்ளைகளுக்கு நல்ல செய்தி வரணும். என் திருவிழா வர்றதுக்குள்ள உனக்கு நடத்தி கொடுத்தனா நான் கருப்பன் கூடயே வரும்போது. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததுல ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி சங்ககிரி வச்சுப்பா. சங்ககிரி எல்லாம் காலில் விழுப்பான். இதுல டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறது யாருப்பா? டிரான்ஸ்போர்ட். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுத்தி பார்த்ததுல கருப்பசாமி கொஞ்சம் போட்டிக்கெல்லாம் இன்னும் ஒரு சிலதெல்லாம் இருக்கு. இன்னும் ஒரு 11 நாள் பொறுத்துக்க. யார் எது வந்தாலும் சரி, நான் கருப்பன் கூட இருந்து நீ எதிர்பார்த்தது போல நல்லபடியாக டிரான்ஸ்போர்ட்டும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து நட்டம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல. அதே போல் வருஷத்துக்கு ஒரு வண்டி உனக்கு புது வண்டி எடுத்து கொடுக்கறதுக்கு நான் கருப்பன் கூட இருக்கேன். இப்போ வீட்டில் வந்து கிட்டவா, வீட்டில் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை, பிரிஞ்சு ஓரளவுக்கும் கூட பிரச்சனை வருது, வருதா இல்லையா? அதனால எண்ணி 11 நாள் மட்டும் பொறுமையாரு, நாங்கள் கருப்பன் கூடவே வரும்போது. கருப்பசாமி மறுபடி ஊத்தர விட்டு துருவ வழக்கடி பத்ததுல ஜந்த உறுப்பா. சரி சரிப்பா. கருப்பசாமி மறுபடி நம்பியூர் வச்சுப்பா. நம்பியூர்
நம்பியூர் நம்பியூர் தடப்பட்டு நில்லுங்க.
எனக்கு மருத்துவ செலவு இப்படியே வந்துக்கிட்டு தான் இருக்குமா, இல்லை அதில் தான் ஓரளவுக்கு சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க வந்தது யாரு? அப்படியாப்பா அப்படின்னு மறுபடியும் காலில் விடு. அதனால கருப்பசாமி தொழில் அதே தொழிலுக்கு போகலாமானே, தொழில் அதே தொழில் இப்போதைக்கு உனக்கு அதுதான் கை கொடுக்குற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. அதனால இடத்த மாத்துற வேலையெல்லாம் இப்போதைக்கு வேணாம். அதனால நான் கருப்பசாமி வர ஆடி அமாவாசையோட மருத்துவ செலவு இல்லாமல் படிப்படியாக உனக்கு குறைச்சி தரேன் இருக்கேன், அப்படி தானே? நாளையிலேருந்து கருப்பசாமி உனக்கு படிப்படியாக அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல நான் கருப்பன் கூடவே வரம்போ. இதை கொண்டுட்டு போய் எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு, யாருக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பத்ததுல ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி மூலனூர் வச்சுப்பா. மூலனூர்
கண்ணாடி பார்த்து பார்த்து கண்ணாடி.
கருப்பசாமி சரிப்பா, நம்ம வந்து
கொஞ்சம் தடை பண்ணி
காலை தொடக்கூடாது.
சவாலில் ஜெயிக்கணும் அப்படித்தானே?
பாதம் தொடப்படாது,
அதனால நான் கருப்பசாமி உனக்கு சவாலில் ஜெயிக்க வச்சு
பாதம் தொடப்படாது.
நல்லபடியாக உனக்கு சவாலில் ஜெயிக்க வச்சு யார் யாருக்கு தண்டனை கொடுக்கணும் அடுத்த ஒரு 2 நாள் மட்டும் பொறுத்துக்க. 2 நாள்ல இருந்து நம்ம எதிர்பார்த்தது போல சவாலில் ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அமைச்சு தரேன். ஒரு சில சிக்கலெல்லாம் உனக்கு உருவாகும். அந்த சிக்கலை நான் உனக்கு மறைமுகமாக சொல்கிறேன். அதில் வந்து நீ எப்படி இருக்கணும், நீ எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கிட்ட. நீ வந்து இப்படி தெளிவாக இருக்கணும், அவ்வளோதான். அதனால் எந்த இடைஞ்சல் வந்தாலும் நான் கருப்பசாமி எதுக்கும் உள்ளே மட்டும் நுழையக்கூடாது. நுழைஞ்சதுன்னா முதல் தண்டனை உனக்கு தான் கொடுப்பேன். அதனால் மறைமுகமாக சொல்லியிருக்கேன். அதனால் உனக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுமா தெரியாதா? அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே இருந்து எந்த இடைஞ்சல் இல்லாமல் நான் காப்பாற்றி கொடுத்தேன். நான் எதுவாக இருந்தாலும் தாயின் தகப்பன்னு நான் ஏற்றிருக்கேன். அதனால் நான் எடுக்கிற முடிவு தான் உனக்கு. அதனால் நான் கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல ஜெந்த உறுப்பா. சரி சரிப்பா சரி. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore
coimbatore coimbatore
இதில் வந்து கட்டட மேஸ்திரியா இருப்பா. கட்டட மேஸ்திரி
கட்டட மேஸ்திரி.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து வேலை வேணும்ப்பா, நான் வெறும் வீடாக இருக்கேன் அப்படின்னு நான் என்ன கொடுத்துருக்கேன்? வேலை கொடுத்துருக்கேன் அப்படின்னா காலில் வேலை. அதே போல் கருப்பசாமி உனக்கு வேலையில் உனக்கு இடைஞ்சல் இல்லாமல் நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நான் கருப்பசாமி நல்லபடியாக கடனையும் உனக்கு கட்டித்தரணும். வேலை வந்திருக்கு, அதனால் அதில் ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை, அப்படி தானே? அதனால் புதுசாக இன்னும் நாளையிலேருந்து உனக்கு வேலை உனக்கு அமைச்சு தரேன். ஆடி முடிஞ்சு நான் தான் சொல்லிட்டேனே, அடுத்தடுத்து உனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி இன்னும் ஒரு 3 மாசத்துல இருக்கிற கடனை படிப்படியாக கட்ட ஆரம்பிச்சிடலாம். அதனால் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே வரேன் போடாம. சரிப்பா சரி.